அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கம். அம்மாபாளையத்தில் கண்ணையா டெய்லர் கடை, இசை தமிழ் ரெடிமேட் ஸ்டோர். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு லைக்ரா, அதாவது 15 வயசு, 12 வயசு, 16 வயசு பசங்களுக்கு இந்த லைக்ரா பேண்ட்டு போடலாம். இதில் 3 கலர் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய பசங்க, 18 வயசு, 20 வயசு போடலாம். 1, 2, 3, 4 கலரு, 5 கலர் இருக்குது. இது வந்து லைக்ரா பேண்ட்டு செகண்டு குவாலிட்டி. இப்போ சைஸ் இதில் 36 இருக்குன்னா 2 இன்ச்சு கூட இருக்கும், 38ன்னு இருக்கும். சைஸ் 28 இருந்ததுன்னா 30 இருக்கும், 30ன்னு இருந்தால் 32 இருக்கும். இப்படி ஒரு 2 2 இன்ச்சு கூட இருக்கும். இது செகண்டு குவாலிட்டி லைக்ரா. இது வந்து இந்த கலரில் இருக்குது. 1, 2, 3, 4, 5 பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஒரு லைக்ரா பேண்ட்டு 300 ரூபா, செகண்டு குவாலிட்டி. இது பார்த்திங்கன்னா 28, 28, 30, 32, 34, 36 இருக்கும். ஆனால் இதில் 28ன்னு இருக்கும், ஆனால் மாட்டும் போது 30 இருக்கும். 36 இருந்ததுன்னா 38 இருக்கும். இப்போ 28, 30, 32, 34, 36னா 30, 32, 34, 36, 38 அப்படி தான் இருக்கும். 2 இன்ச்சு கூட இருக்கும். செகண்டு குவாலிட்டி லைக்ரா. ஒரு லைக்ரா பேண்ட்டு எடுத்திங்கன்னா 300 ரூபா. பாருங்க, இந்த கலரில் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி தான் 5 கலர், 300 ரூபா ஒரு லைக்ரா பேண்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, செகண்டு குவாலிட்டி தான், செகண்டு குவாலிட்டி தான். இது 5 பீஸ் 5 கலர் இருக்குது. கரும்புழு கருப்பு கலரில் இருக்குது. இது பிளாக்கு. இது செகண்டு குவாலிட்டி. இதில் 28 இருக்குது அப்படின்னா 28 தான் இருக்கும். 28, 30, 32, 34, 36. அது என்ன நம்பர் சைஸு கொடுத்துருக்கோ அதே நம்பரு அப்படியே அதே சைஸ் தான் இருக்கும். 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்காது. இப்போ 28 சைஸாக 28 இருக்கும். இப்போ 36 சைஸாக 36 தான் இடுப்பு சைஸ் இருக்கும். இது first quality Lycra black pant, ஹெவியாக நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு 350 ரூபா. இந்த 5 பீஸு பிளாக்கில். இது அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி 28, 30, 32, 34, 36 வரைக்கும் இருக்கும். சைஸ் என்ன நம்பரில் இருக்கோ அதே சைஸ் தான் இடுப்பும் இருக்கும். எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு இருக்காது, ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் இருக்காது. ஒரு பேண்ட்டு 350 ரூபா. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பிளாக்கில் இருக்குது. 15 ஒரு கட்டுக்கு 5 பீஸு, 15 3 கட்டு இருக்குது. இதோட சேர்த்தா 4 கட்டு இருக்குது, 4 கட்டு இருக்குது. இது செகண்டு குவாலிட்டி, இது 300 ரூபா. இது ஃபஸ்ட்டு குவாலிட்டி 350 ரூபா ஒரு பேண்ட்டு.
இதில் உள்ள சைஸு அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்காது. பேண்ட்டு வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம். லைக்ரா பேண்ட்டு நம்மக்கிட்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி இருக்குது, செகண்டு குவாலிட்டி இருக்குது. 300 ரூபா, 350 ரூபா. ஃபஸ்ட்டு குவாலிட்டி 350, செகண்டு குவாலிட்டி 300 ரூபா. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம்.